Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஸோ இதுல முக்கியமா நம்ம இன்னைக்கு என்னென்ன எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொருளடக்கத்திலேயே நம்ம பார்த்துடலாம். இன்று என்ன நாள் முதல்ல நம்ம பார்க்க போறோம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம எல்லாரும் பரவலா பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய SIR special intensive revision பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Asia power index, Asian power index 2025 பத்தி பார்க்க போறோம். நெக்ஸ்ட் வந்து ஜல்ஜீவன் திட்டம். ஓகேங்களா? இதுல வந்து எவ்வளவு அலாட் பண்ணிருக்காங்க மணி, நம்ம எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம் அப்படின்றத பத்தி ஜல்ஜீவன் ஸ்கீம்ல பார்க்க போறோம். இன்று என்ன நாள்ல முதலாவதா பாத்தீங்கன்னா தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம். அதுக்கு அடுத்ததா வந்து சர்வதேச அடிமைத்தன ஒழிப்பு தினம், உலக கணினி எழுத்தறிவு தினம். ஓகேங்களா? இது மூணை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தேசிய மாசு கட்டுப்பாட்டு தினம். நம்ம வந்து எப்பவுமே பேரிடர்களை வந்து இரண்டு பிரிவா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு வந்து இயற்கை பேரிடர்கள், இன்னொன்னு வந்து மனுஷனால நடத்தக்கூடிய பேரிடர்கள். ஓகேங்களா? சோ மனுஷனால நடத்தக்கூடியது அப்படின்றது பாத்தீங்கன்னா இப்பதான் வரும் காலங்கள்ல அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிச்சிருக்காங்க. இயற்கை பேரிடர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சைக்ளோனு, அதான் இப்ப நம்ம ரீசெண்டா பார்த்துட்டு இருக்கக்கூடிய டித்வா புயல் ஆகட்டும், பெரும் வெள்ளம் ஆகட்டும், அதுக்கு அடுத்தது நிலநடுக்கம், இது எல்லாமே வந்து எதுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இயற்கை பேரிடர்களுக்குள்ளதான் வரும். ஸோ அது இல்லாம வந்து மனிதனால ஏற்படக்கூடிய பேரழிவுகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து பேரிடர்களை வந்து ரெண்டா பிரிச்சுக்கலாம். பேரிடர்களை ரெண்டா பிரிச்சுக்கலாம். முதல்ல வந்து இயற்கை பேரிடர்கள், இயற்கையால நடக்கக்கூடியது. இன்னொன்னு வந்து மனிதனால நடக்கக்கூடியது. இப்போ வந்து நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ட்ரெயின் ஆக்சிடென்ட், அண்ட் வந்து நார்மலா நடக்கக்கூடிய எந்த ஆக்சிடென்ட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து மனிதனால் நடக்கக்கூடிய பேரழிவுகள் அதுலதான் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ மனிதனால நடக்கக்கூடிய பேரழிவுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வேர்ல்டு லெவல்லயே நிறைய நடந்திருக்கு. அதுல வந்து முக்கியமா இன்னைக்கு நம்ம அனுசரிக்கக்கூடிய தினமான போபால் விஷவாயு கசிவு தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து என்ன நடந்துச்சுன்னா 1979 பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அரசு அனுமதி தருது. எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் நம்முடைய இந்திய நாட்டுல வந்து ஒரு நிறுவனத்தை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி தராங்க. அப்படி தரப்பட்ட போது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய மத்திய பிரதேசல இருக்கக்கூடிய போபால் தலைநகர் போபால்ல தான் வந்து இவங்க தொடங்குறாங்க இந்த கம்பெனியை. அதாவது யூனியன் கார்பைட் நிறுவனம் தான் இந்த நிறுவனத்துடைய பேரு. இவங்க தொடங்கப்பட்ட சில நாட்கள்லயே பாத்தீங்கன்னா சரியா ரன் ஆகல இந்த கம்பெனி. ஓகேங்களா? ஸோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1984 டைம்ல தான் வந்து இந்த டிசாஸ்டர் நடக்குது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 41 வருஷம், இந்த வருஷத்தோட சேர்த்தீங்கன்னா 41 வருஷம் ஆயிருக்கு. எத்தனை பேர் மடிஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா 25,000 பேருக்கு மேல மடிஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்றது, மக்களோட சேர்ந்து உயிரினங்களும் வந்து மாடு, ஆடு, கோழி எல்லாமே வந்து உயிரினங்களும் மடிஞ்சிருக்கு இந்த விஷவாயு கசிவுனால. ஸோ இந்த விஷவாயு கசிவுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா யூனியன் கார்பைட் நிறுவனம் தொடங்கப்பட்ட இந்த விஷவாயு கசிவு வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக் அப்படின்னு சொல்லக்கூடிய மெத்தைல் ஐசோசைனைட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஷவாயு கசிவு தான் வந்து அதிகமா ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து எப்படிலாம் தடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு 4 விஷயங்கள் வந்து முக்கியமா சொல்லலாம்.
எப்படிலாம் தடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த விஷவாயு இருக்குல்ல, ஸோ இது வந்து காத்துல கலக்கும் போது தான் விஷமா மாறுது. ஸோ இங்கிருந்து கலக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது புகை வெளி வரக்கூடிய அந்த பைப் இருக்குல்ல, ஸோ அதுலயே வந்து நம்ம மாத்திரலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி மாத்த ட்ரை பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மாத்தக்கூடிய பைப் இருக்குல்ல, அது வந்து வந்து ப்ராப்ளம் ஆயிடுது. ஸோ ப்ராப்ளமா இருக்கிறதுனால அதை சேஞ்ச் பண்ணக்கூடிய டைம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஓகே, இது வந்து மாற்ற முடியாது, ஹேர்ல வந்து ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நம்ம ஏர்ல ஃப்ளோ ஆகாம தடுக்கணும் அப்படின்னா ரெண்டாவது வழிமுறையா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காத்துல கலக்கிறதுக்கு முன்னாடியே அதை வந்து நெருப்பின் மூலயமா அந்த வாயுவை அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஸோ அப்படி வந்து அழிக்கலாம்னு பார்க்கும்போதும் பாத்தீங்கன்னா அந்த வாயுவை எரிக்கக்கூடிய வசதி இருக்கக்கூடிய இயந்திரம் வந்து அதுவும் பழுதாயிருக்கு. ஸோ இந்த 1982 டைம்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நிறுவனம் வந்து சரியா செயல்படாம போயிடுது. எதனாலனா உர ஆலை தான் இது, யூனியன் கார்பைட் நிறுவனம்ன்றது ஒரு உர ஆலை. ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1982லயே வந்து சரியா செயல்படாம போயிடுது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆட்களை வந்து குறைக்கிறாங்க. அந்த நிறுவனத்துல இருக்க பணியாற்றக்கூடிய ஆட்களை வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா குறைச்சிடுறாங்க. அப்படி குறைக்கும் போது இந்த 1984 வாக்குல பாத்தீங்கன்னா இயந்திரங்கள் வந்து சரியா வேலை செய்யாம பழுதடைஞ்சிருக்கிறத வந்து கவனிக்காம விட்டுடுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்ன, அந்த வாயுவை வந்து மாத்தலாம். ஓகேங்களா? விஷவாயுவா இல்லாம சாதா வாயுவா வந்து மாத்த முடியும். அப்படி மாத்தாம விட்டுறாங்க. ரெண்டாவது வந்து அந்த புகை வெளிப்பாடு கூடிய இடத்துல வந்து அந்த வாயுவை எரிச்சிடலாம். ஓகேங்களா? அவங்க வந்து அந்த இடத்துல மிஸ் பண்ணிடுறாங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்றாங்க. ஸோ தண்ணி மூலயமா வந்து இந்த வாயுவை கசியறதை வந்து தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி மூலயமா ட்ரை பண்றாங்க. ஃபயர் சர்வீஸ் வந்தாலும் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா 100 மீட்டர் அளவுக்கு தான் வந்து அவங்களால அடிக்க முடியுது, அந்த நீர் பீச்ச முடியுது. ஆனா பாத்தீங்கன்னா இந்த பைப் இருக்கிறதோ வந்து 120 அடி பைப்பு. ஓகேங்களா? 120 ஃபீட் இருக்கிறதுனால இவங்களால வந்து அந்த வாயு கசிவை வந்து தடுத்து நிறுத்த முடியல. ஓகே, இதெல்லாம் தாண்டி ஒரு நாலாவது விஷயமா சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ வந்து ஹேர்ல வந்து அது ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சோடனே காற்று வந்து இந்த மிக்க விட ரொம்ப வாயு குறைவு, திடம் வந்து குறைவு அப்படின்றதுனால ஏர் ஃப்ளோட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமா வந்து கீழே வந்து மக்களிடையே வந்து அந்த காத்து, அந்த வாயு, விஷ வாயு வந்து பரவிடுது. ஸோ இப்படி பரவும் போது மக்களுக்கெல்லாம் இது தெரிஞ்சது அப்படின்னா உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் எய்ட்னு நம்ம சொல்லுவோம்ல, அடிபட்டுருச்சுன்னா செய்யற ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி இதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் சொல்றாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, ஈர துணியை வந்து கசக்கி புழிஞ்சு முகத்துல போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான். ஸோ எதுக்காக இதை பண்ணணும் அப்படின்றாங்கன்னா, கண் எரிச்சலை குறைக்கலாம், அண்ட் then வந்து நம்ம நுரையீரலை டைரக்டா அட்டாக் பண்ணாம இருக்கிறத தடுக்கலாம். ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தும் மக்களோட விழிப்புணர்வு இல்லாததுனால கிட்டத்தட்ட மொத்தமா 25,000 பேர் வந்து இந்த விஷவாயு தாக்கி மடிஞ்ச நாள் தான் இன்னைக்கு. இன்னையோட எத்தனாவது வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 41வது வருஷம் இந்த போபால் விஷவாயு தாக்கி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் போலாம்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா சர்வதேச அடிமைத்தன ஒழிப்பு தினம். ஓகே, இந்த அடிமைத்தன ஒழிப்பு தினம் வந்து எதுக்காக அனுசரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சைல்ட் லேபர்ல தொடங்கி செக்ஷுவல் அபியூஸ்ல தொடங்கி இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட நிறுவனங்கள்லாம் கூட பாத்தீங்கன்னா நிறைய பேரை கொத்தடிமைகளா வச்சுட்டு இருப்பாங்கல்ல. ஸோ இவங்களெல்லாம் வந்து அடிமைத்தனத்துல இருந்து விடுவிச்சு நார்மல் பீப்புளா வாழ வைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா சர்வதேச அடிமைத்தன ஒழிப்பு தினம் வந்து அனுசரிக்கப்படுது. நெக்ஸ்ட் நம்ம சொன்னோம் இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல் மிகவும் பெருசு. ஸோ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், கன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகேங்களா? அதுக்காக தான் இப்போ பாத்தீங்கன்னா டிசம்பர் 7க்கு மேல எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. டிசம்பர் 14 வரைக்கும் கிட்டத்தட்ட எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அதாவது நம்ம வந்து ஒரு விஷயத்தை எதிர்க்கணும் அப்படின்னா இவன் என்ன கொண்டு வந்தாலுமே நம்ம எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல இருந்தோம்னா நிச்சயமா சொல்யூஷன் கிடைக்காது. ஸோ அந்த வழியில பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்துல இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, அப்புறமா வந்து அமைப்பு செயலாளர் RS Bharathi, இவங்க எல்லாம் பல பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிட் மனுக்களை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஓகே, இதை பேசிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி. ரிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனு மொத்தம் 5 வகை அப்படின்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். ஸோ 5 வகையில என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்ததா போலாம். இந்நிலையில வந்து பாத்தீங்கன்னா பீகார், மேற்கு வங்க மாநிலங்கள்லாம் வந்து வாக்காளர் சிறப்பு பட்டியலை வந்து திருத்த பணியை எதிர்த்து மனுக்கள் வந்து நிறைய அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கேரளா அரசும் பாத்தீங்கன்னா இந்த தமிழக அரசோட சேர்ந்து ரிட் மனுவை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதி சூரியகாந்த், நீதிபதி ஜோய் மால்யா பக்ஷி ஆகியோர் வந்து இந்த அமர்வு தான் இந்த ரிட் மனுக்களை எதிர்த்து விசாரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மனுக்களை விசாரிச்சு என்ன பண்ண போறாங்கன்னா தள்ளுபடி தான் நிச்சயமா செய்வாங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷன் வந்து இதுக்கான பாசிபிள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதை நம்ம எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அடிப்படை உரிமை வந்து பாதிக்காத வகையில தான் கொண்டு வரணும் அப்படின்றது வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு வழிவகுத்திருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் வந்து நம்மளுடைய ஹியூமன் ரைட்ஸை வந்து பாதிக்குது, அடிப்படை ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க எல்லாருமே ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துடைய செயலர் பவன் திவான் வந்து இந்த பதில் இதுக்கு வந்து பதில் அளிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ எலெக்ஷன் கமிஷன் தான் வந்து இதுக்கான பதிலை தரணும். ஸோ என்ன தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளையும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தையும் வந்து நாங்க மீறலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியற்ற வாக்காளர்களை நீக்கிடணும் அப்படின்றது இதனோட முக்கியமான நோக்கம். ஆதார் கொண்டு வந்தப்ப எவ்வளவு இம்பாக்ட் வந்து நம்ம தமிழகத்துல இருந்துச்சோ அதே மாதிரி இம்பாக்ட் தான் இந்த எஸ்ஐஆர் கொண்டு வரும்போதும் இருக்கு. ஓகேங்களா? ஸோ எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ ஆதார் கொண்டு வரும்போது ஃபிங்கர் பிரிண்ட்டு, ஐபால்ஸு, இப்போ வந்து ஒரு பேங்க்ல வந்து 4 அக்கௌண்ட் வச்சிருந்தவங்க எல்லாம் இப்போ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு ஒழுங்குமுறை நடவடிக்கையா வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம். எப்படி அமெரிக்கன் சிட்டிசனா கிரீன் கார்டோ அது மாதிரி வந்து நம்ம தமிழ்நாட்டில், which means இந்தியாலேயே பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு தான் வந்து சிட்டிசன்ஷிப்பா கூட நம்ம கன்சிடர் பண்றாங்க. சிட்டிசன்ஷிப்னு தனியா நம்மளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணல, ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆதார் கார்டை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து எல்லாத்துக்குமே எலிஜிபிள் அப்படின்றத வந்து எலிஜிபிள் கிரைட்டீரியாவை வச்சிருக்காங்க. பேங்க் அக்கௌண்ட்டோட மெர்ஜ் பண்ணதாகட்டும், ரேஷன் கார்டோட ஆதார் மெர்ஜ் பண்ணது. ஸோ இப்படி ஒரு இதுலயே வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்றது போயிருக்கலாம். ஓகேங்களா? ஆனா அதெல்லாம் வந்து மீறி நம்ம இவ்வளவு தூரம் டிஜிட்டலோட எல்லாமே மெர்ஜாகி வந்துட்டு இருக்கும்போது இந்த எஸ்ஐஆருக்கும் நம்ம அடாப்ட் ஆகி தான் ஆகணும் அப்படின்றத என்னுடைய கருத்து. ஸோ தகுதியற்ற வாக்காளர்களை நீக்கி தேர்தலின் புனிதத்தை வந்து காப்பாற்றணும் அப்படின்லாம் சொல்லி சொல்றாங்க. ஸோ வாக்காளர்களின் குடியுரிமையை சரிபார்க்கும் உரிமை தான் தேர்தல் ஆணையத்துக்கு இல்லை அப்படின்ற வாதம் வந்து தவறானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இதன் மூலியமா என்னென்ன தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கள்ள ஓட்டு தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குடியுரிமை சரிபார்க்க தாமாக விசாரிக்க மக்களை வந்து பிரதிநிதித்துவ சட்டம் 2022வது பிரிவின் கீழே தான் வந்து தேர்தல் பதிவு அலுவலருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம வந்து 21 படி பேசணும்னா இவங்க 22 சொல்றாங்க. ஓகேங்களா? SIR பணியை எந்த தொகுதிக்கும் எப்போது வேண்டுமானாலும் நடத்த ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. SIR பணி வந்து எந்த தொகுதிக்கும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் எப்போது வேண்டுமானாலும் நடத்த ஆணையத்துக்கு அதிகாரம் இருக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு இந்த மாதிரியான அதிகாரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானதும் கூட முதல்வர் காப்பீட்டு திட்டம். ஓகேங்களா? கலைஞரின் முதல்வரின் கலைஞர் கனவு திட்டம் மாதிரி, கலைஞர் கனவு திட்டம் வந்து இல்லத்துக்காக சொல்றது. இது வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் காப்பீட்டு திட்டம் வந்து முக்கியமா எதுக்காக அப்படின்னா யாரெல்லாம் வந்து சஃபர் ஆகுறாங்களோ, எந்த பீப்புளுக்கெல்லாம் வந்து உடல்நிலை வந்து சரியில்லாம போகுதோ அவங்களுக்காக வழங்கப்படக்கூடியதான் முதல்வர் காப்பீட்டு திட்டம். இந்த முதல்வர் காப்பீட்டு திட்டத்துல பயனடைஞ்சவங்க நிறைய பேர் அப்படின்னு இருந்தாலும் குறிப்பிட்ட சிலர் வந்து மூத்த வயதினரை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா குழந்தைகளை நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அப்படி வந்து பாத்தீங்கன்னா சில குழந்தைகளுக்கு வந்து பிறவியிலேயே சுவாச குழாய் அப்புறமா உணவு குழாய் வந்து பிரியாம ஒட்டி இருக்கு. ஓகேங்களா? எக்மோர் ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா இது நடந்திருக்கு. ஸோ இதனால உணவு குழாய் ஒரு இடத்துலையும், அடுத்தது பாத்தீங்கன்னா இது வந்து தடைப்பட்டுடும், ஃபுட்டு வந்து இன்டேக் எடுக்க முடியாம குழந்தைங்களுக்கு வந்து தடைப்படுது. இக்குழந்தைகளுக்கு வந்து வாய் வழியாக உணவு அருந்த முடியாது, டியூப் வழியா தான் வந்து ஃபுட் எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ இந்த ப்ராப்ளமோட எத்தனை பேர் இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா 3 குழந்தைகள் வந்து இத்தகைய பாதிப்போட இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான இஷ்யூஸ் வரும்போது பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் பாத்தீங்கன்னா 15 lakhs கிட்ட வந்து செலவு பண்ண வேண்டியிருக்கும். இதை தடுக்கும் விதமா தான் பாத்தீங்கன்னா இந்த முதல்வர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்தியிருக்காங்க. அவர்களுக்கு முதல் கட்டமா பாத்தீங்கன்னா கேஸ்ட்ரோடொமி, ஓகேங்களா, கேஸ்ட்ரோஸ்டொமி அப்படின்ற கூடிய சர்ஜரியை வந்து பண்றாங்க. ஸோ இந்த சிகிச்சை மூலயமா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வயிற்றில் வந்து சிறு குழாய் வந்து பொருத்தி இந்த குழந்தைகளுக்கு வந்து உணவு வழங்கப்படுது. ஓகேங்களா? அதன் தொடர்ச்சியா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பெருங்குடல்ல வந்து 15 சென்டிமீட்டர் வெட்டி எடுக்கப்பட்டு தடைப்பட்டிருந்த உணவு குழாயை வந்து விரிவாக்கம் செஞ்சு அந்த பகுதியிலேயே வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்றாங்க நம்மளுடைய டாக்டர்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே போல பெருங்குடலின் இறுதி பகுதியில உள்ள நரம்புகளும் பாத்தீங்கன்னா சில குழந்தைகளுக்கு பிறக்கும் போதே செயலிழந்திருக்கும். இதனால வந்து அவர்களுக்கு ஆசன வாயு வழியை வந்து மலம் கழிக்க முடியாம சிரமப்படுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் தராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மாறாக அறுவை சிகிச்சை செய்து பெருங்குடல் பகுதியை வெளியே எடுத்து அதன் வாயிலாக வந்து பாத்தீங்கன்னா கழிவை அகற்றுவாங்க. ஸோ இதனோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொலோஸ்டோமி. ஓகேங்களா? கொலோஸ்டோமி அதாவது பெருங்குடல் பகுதியை வெளியே எடுத்து அதன் வாயிலாக வந்து பாத்தீங்கன்னா கழிவை அகற்ற வழி செய்யறதோட சிகிச்சை பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கொலோஸ்டோமி. இந்த வகை சிகிச்சைக்கு பதிலாக ஆசனவாய் வழியே எண்டோஸ்கோபி முறையிலையும் பாத்தீங்கன்னா செயலிழந்த பெருங்குடல் பகுதியை நீக்கிட்டு, which means எப்படி செயலிழந்த பெருங்குடல் பகுதியை நீக்கிட்டு மற்ற பகுதியை இணைக்கும் சிகிச்சையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 குழந்தைகளுக்கு இந்த எக்மோர் ஹாஸ்பிட்டல்ல செஞ்சிருக்காங்க.
ஓகேங்களா? பிறவியில் ஏற்படும் சிறுநீரக பாதை அடைப்புக்குள்ளான 4 குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட திறந்த நிலை அறுவை சிகிச்சை மூலம் மறுவாழ்வு அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் எந்த திட்டத்தின் கீழே பண்ணாங்கன்னா முதல்வரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழே தான் இலவசமாகவே இந்த அறுவை சிகிச்சையெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்ததா கலைஞரின் காப்பீட்டு திட்டம் வந்து எந்த ஆண்டு செயல்படுதுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா Asia power index, Asian power index வந்து 2025 வந்து பட்டியல் வெளியிட்டு இருக்காங்க. இதுக்கான பட்டியல் என்ன சொல்லுது, நம்மளோட இந்தியாவின் தகுதி என்ன அப்படின்றத எப்படி விவரிக்குதுன்னு சொல்லி பாருங்க. ஸோ ஆஸ்திரேலியாவை சேர்ந்த லோலி ஆய்வு நிறுவனம், ஓகேங்களா, நிறுவனத்தோட பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. லோலி ஆய்வு நிறுவனம் வந்து ஒரு ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஆய்வோட முடிவுல தான் இந்த தகவல்கள்லாம் நமக்கு தெரிய வந்திருக்கு. ஓகேங்களா? சோ இதுல வந்து இந்த பொசிஷனுக்கு நம்ம இந்தியா வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்ற ரீசன்ஸும் இங்க கொடுத்துருக்காங்க. ஏசிய கண்டத்துல வந்து பொருளாதார வளம் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு வந்து முக்கியமான ரீசன்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராணுவ பலம் அதிகமா இருக்கு. அப்புறமா வந்து மற்ற நாடுகளுக்கு மத்தியில நம்ம நாட்டோடைய செல்வாக்கு அதிகமா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கலாச்சார மேம்பாடு, கல்ச்சுரல் சஸ்டைனபிலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நல்லாவே மேம்பட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தது பிற நாடுகளுடனான நல்லுறவு உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்டுதான் இந்த ஆய்வு வந்து நடத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நம்முடைய பொலிட்டீஷியன்ஸ்லாம் வந்து நல்லாவே மெயின்டைன் பண்றாங்க நம்ம இன்டர்நேஷனல் அஃபேர்ஸை. இதுல வந்து அமெரிக்கா வந்து 80.5 புள்ளிகளோட முதலிடத்துல இருக்கு. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா பெரும்பாலான ஆசிய நாடுகள்ல வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவை சார்ந்து உள்ளதும் தான் இதை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதல் 10 இடங்கள்ல உள்ள நாடுகள் எது எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா America, China, India, Japan, Russia, Australia, தென்கொரியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா, மலேசியா. இந்த 10 நாடுகளும் பாத்தீங்கன்னா முன்னிலையில இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்தியா வந்து இந்த இடத்துக்கு வந்ததுக்கான மிகப்பெரிய காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம புல்வாமா அட்டாக் ஆகட்டும், இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு அட்டாக், அதுக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த பட்டியல்ல சீனா வந்து 73.7 அப்படின்ற இடத்துல ரெண்டாவது இடத்துலயும் 40 புள்ளிகளோட பாத்தீங்கன்னா மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளது நம்மளுடைய இந்தியா. ஓகேங்களா? ஆசியாவின் முக்கிய சக்தியாக வந்து இந்தியா உருவெடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொருளாதார திறனை வந்து வளர்த்துக்கணும். பிற நாடுகளோட பிரிவுல பாத்தீங்கன்னா மற்ற இடத்துல எல்லாமே இந்தியா வந்து முதல் இடத்துல இருக்கு. இதுல வந்து ஜப்பான் வந்து இந்தியா வந்து பின்னுக்கு தள்ளி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. லாஸ்ட் டைம் எடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை விட இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து ஜப்பானை பின்னுக்கு தள்ளிட்டு தன்னோட இடமான மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்தியாவுக்கு அதிக அளவுல பாத்தீங்கன்னா வெளிநாட்டு முதலீடுகள் வருவதுதான் இதுக்கு முக்கியமான காரணம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இன்டர்நேஷனல் புக் ஃபேர் ஆகட்டும், அண்ட் then வந்து இன்டர்நேஷனல் அளவுல பாத்தீங்கன்னா CIBF நடத்துறது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ட்ரேட் சென்டர்ல நடக்கும் பாருங்க. அது எல்லாமே வேர்ல்டு லெவல்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்படி நடக்கக்கூடிய விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்க எல்லாமே மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லக்கூடிய MOU வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து நம்மளோட இந்தியாவோட சைன் பண்ணுவாங்க. அப்படி சைன் பண்ணும்போது தான் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான வெளிநாட்டு முதலீடுகள் வந்து அதிக அளவுல நம்ம இந்தியா இருக்கும். ஓகேங்களா? பொருளாதார உறவுகளை சிறப்பாக வலுப்படுத்தும் நாடுகள் பிரிவுல பாத்தீங்கன்னா இந்தியா 9வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. ஓகேங்களா? இதுல வலுப்படுத்துறதுல தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் போலாம். இந்தியாவின் பொருளாதார இராணுவ திறன் 2025 பாத்தீங்கன்னா வெகுவாக மேம்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியாவின் பொருளாதாரம் தொடர்ந்து சிறப்பாக வளர்ந்து வருவதும், தொழில்நுட்ப திறன் மேம்பாடு, பிற நாடுகள் மீதான அணுகுமுறை, இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதெல்லாம் நம்ம டிராபேக் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இணைய வழி தாக்குதல், அண்ட் then வந்து இணைய வழி குற்றங்கள் எதிர்கொள்வது, அடுத்தது வலுவான இராணுவ தகவல் பரிமாற்றம், இது எல்லாத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம பின்னுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து 2 இடங்கள் பின்தங்கி மொத்தம் 11வது இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எது எது ரெண்டு விஷயங்கள் தான், இணைய வழி தாக்குதல் ஒண்ணு, இணைய வழி குற்றங்களை எதிர்கொள்வது, வலுவான இராணுவ தகவல் பரிமாற்றம். இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா யார் பின்னுக்கு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தியா வந்து 2 இடங்களை பின்னுக்கு தள்ளி 11வது இடத்துல இருக்கு. ஏற்கனவே இருந்தது பாத்தீங்கன்னா 9th பிளேஸ்ல இருந்துச்சு, இப்போ வந்து பாத்தீங்கன்னா 11th பிளேஸுக்கு வந்திருக்கு. எனினும் வெளிநாடுகளில் இருந்து அதிக முதலீடுகளை பெறும் நாடுகளில் சீனாவை விட வந்து இந்தியா முன்னேறியுள்ளது அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. ஜல் ஜீவன் மிஷன். ஓகே, இந்த ஜல் ஜீவன் மிஷன்ல எந்தெந்த மாவட்டங்கள் வந்து தமிழகத்துல அதாவது எப்படி சொல்றது, ஜல் ஜீவன் ஸ்கீமை ஃபுல்லா இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவார்டு வாங்கின மாவட்டம் எதுன்னு மறக்காம சொல்லுங்க கமெண்ட்ல. நாடு முழுவதும் கிராமப்புற பகுதிகளில் வசிக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பாத்தீங்கன்னா தூய்மையான குடிநீர் வழங்கணும் அப்படின்றது தான் இப்போ வந்து நோக்கமா இருக்கு. இப்போ கூட பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸ்ல வந்து நிறைய ஸ்ட்ரீட்ஸ்ல வந்து டிக் பண்ணி தோண்டி எடுத்து பைப்பெல்லாம் புதைச்சிட்டு வராங்க வேக வேகமா. ஸோ இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த ஜல்ஜீவன் ஸ்கீமோட எக்ஸ்டென்ஷன் தான் இப்போ பண்ணிட்டு இருக்கிறது, செகண்ட் ஃபேஸ். எதுவாக இருந்தாலும் இல்லந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா குடிநீர் குழாய் இணைப்பு ஏற்படுத்தும் வசதியை வந்து மாநில அரசுகள் இணைந்து இந்த ஜல்ஜீவன் ஸ்கீம் வந்து ஹர் கர் ஜல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. 2024-25 ஆண்டு வந்து இத்திட்டத்தின் கீழே மாநில அரசுகளுக்கும் சில நிதி ஒதுக்கியிருக்காங்க. இந்த நிதி வந்து எவ்வளவு விடுவிக்கப்பட்டிருக்கு, அண்ட் then வந்து எவ்வளவு பயன்படுத்தப்பட்டுள்ள நிதிகள் குறித்த விவரம் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளுக்கு மத்திய அரசின் பங்களிப்பாக 3.60 லட்சம் வந்து 60 லட்சம் கோடி ரூபாய் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதுல வந்து எத்தனை லட்சம் கோடி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2.8 லட்சம், 3.60 லட்சம் வந்து ஒதுக்கீடு லட்சம் கோடி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதுல நம்ம யூஸ் பண்ணது எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு விடுவிக்கப்பட்ட தொகை வந்து 2.8 லட்சம் கோடி ரூபாய் தான் விடுவிக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? மேலும் வந்து இந்த திட்டத்தை வந்து விரிவாக்கம் செஞ்சு எதுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 2028ஆம் ஆண்டுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 2028 டிசம்பர் மாதம் வரை நீட்டிப்பதாக நம்மளுடைய மத்திய அமைச்சர், நிதி அமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்காக பாத்தீங்கன்னா 2025-26 நிதியாண்டின் பட்ஜெட்ல கூட பாத்தீங்கன்னா கூடுதலா நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்நாட்டில் 2024-25 ஆண்டுல பாத்தீங்கன்னா ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழே மத்திய அரசின் பங்களிப்பாக 2438 கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுல மட்டுமே 731.67 கோடி ரூபாய் வந்து விடுவிக்கப்பட்டு மொத்தம் வந்து 1333 கோடி ரூபாய் வந்து செலவழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாநில அரசின் பங்களிப்பாக வந்து பாத்தீங்கன்னா 3343 கோடி ரூபாய் வந்து செலவிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. சூப்பர் 6 கேள்விகளா நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு 6 கேள்வி. நேற்று நடத்தின கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்க எல்லாருக்குமே தெரியும். டக்கு டக்கு டக்குன்னு கமெண்ட்ல பதில் சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உலக எய்ட்ஸ் தினம் வந்து எப்போது அனுசரிக்கப்பட்டது? உலக எய்ட்ஸ் தினம் வந்து ஆண்டுதோறும் என்னைக்கு அனுசரிக்கப்படுதுன்னு மறக்காம சொல்லுங்க. டித்வா புயல் மீட்பு பணியில ஈடுபட்டுள்ள இந்திய கப்பல்களின் பெயர் என்ன? நேற்று நம்ம பார்த்தோம், 2 கப்பல்கள் தான், போர்க்கப்பல்கள். அந்த 2 கப்பலோட பேரையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா நடத்தும் இந்த டித்வா புயல் மீட்பு பணி இருக்குல்ல, ஸோ ஸ்ரீலங்காவோட சேர்ந்து இந்தியாவும் ஒரு ஆப்ரேஷனை கையெடுத்திருக்காங்க. ஸோ அந்த கையில் எடுத்த ஆப்ரேஷனோட பேர் என்ன அப்படின்றத வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அரிய வகை புவி காந்தங்கள் இருக்குல்ல, ஸோ இந்த புவி காந்தங்களை பயன்படுத்தி நம்ம என்னென்ன வாகனங்கள் தயாரிக்கிறோம், என்ன பண்ண போறோம் அப்படின்றத வந்து நேற்று நம்ம நடத்தியிருந்தோம். ஸோ அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ராஜ்பவன் அப்படின்ற ஆளுநர் மாளிகையை வந்து பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. ஸோ இது வந்து 5வது கேள்வி. என்ன பெயர் மாத்திருக்காங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி இருக்குல்ல, ஸோ நடப்பு காலாண்டுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. மறக்காம இந்த 6 கேள்விகளுக்கான பதிலையும் நம்ம நடத்தும் போது ஒரு சில கேள்விகள் கேட்டிருப்போம், அதையும் மறக்காம கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. மறக்காம கண்டினியூ பண்ணி கரண்ட் அஃபேர்ஸ் சேனலை பாருங்க. Thank you so much.